இதெல்லாம் பூச்செடிங்களா?
அதெல்லாம் பூஞ்செடிங்க.
கனகாமரமா? கனகாமரம், மல்லிகைப்பூ எல்லாமே இருக்குது.
கனகாமரம்.
இது என்ன கிச்சனுங்களா?
மல்லி.
சமைக்கிற இடமா?
ஆ
அந்த காலத்தில் இங்கே தான் வாழ்ந்துருக்கீங்க முன்னாடிலாம்.
ஆமாம், அப்போதான் இங்கே தான் வாழ்ந்துருந்தாங்க.
இப்போ தான் எல்லாம் கீழே போக ஆரம்பிச்சிட்டிங்க.
கீழே தான்.
தம்பி உன் பேர் என்ன?
சிதார்த்தன்.
அவன் பேர் சித்தார்த்.
ம்
சாப்பிட்ற பொருளுங்களா?
ஆ ம் ஆ ஆ
கடுகு, இந்த மாதிரி பீன்ஸு, அவரை, தெனை, கேவுரு, இந்த மாதிரி எல்லா வகையானதுமே இங்கே இருக்குது.
எப்போ வந்தாலும் கிடைக்குங்களா? இங்கே வந்து வாங்கிட்டு போகலாம்.
எப்போ வந்தாலும் கிடைக்கும்.
உங்களுக்கு மற்ற வசதி வாய்ப்புலாம் எப்படிங்கக்கா? கரண்ட்டு, தண்ணி?
கரண்ட்டு, தண்ணி எல்லாமே இது பரவாயில்ல.
மேலே கரண்ட்டே வருது.
ரொம்ப தான் இருக்குங்க.
சரிங்கக்கா.
பையன் ஒன்று பொண்ணு ஒன்று, அது வந்து பொண்ணு துணி போட்டுட்டு இருக்கேன்.
பலாப்பழம் இருக்குங்களா அந்த பக்கம்?
பலாப்பழங்களா?
ஆ,
இப்போ அந்த சீசன் இல்லை, ஆடி மாதம் தான் அந்த சீசனு.
ஆடி மாதம் தானா? சித்திரை மாதம் இருக்காதா?
ஆமாம், சித்திரை மாதம் இருக்கும், ஆனால் அது டேஸ்ட் இருக்காது.
ஆ. ஓ, மாதத்துக்கு தகுந்த மாதிரி டேஸ்ட்டு மாறுங்களா?
ஆமாம், இருக்குது பலாப்பழம் இருக்கு, ஆனால் டேஸ்ட் கொஞ்சம் கம்மியாக இருக்குன்னு வச்சுக்க, அந்த மாதிரி தான் இருக்கு.
அப்படி வேறு இருக்கா? ஆ ஆ ஆ ஆ. ஓ, கீழே காடு இருக்கா?
மேலே இருக்குது கோயிலுக்கிட்ட.
மேலே பெருமாள் கோயில் அங்கே இருக்கா?
ஆ ஆ
இது என்ன குறுக்கு வழியா கோயில் போகிறதுக்கு? இப்போ காலைல போயிட்டு சாயந்தரம்.
காலைல போயிட்டு சாயந்தரம் வரோம்.
நாய் கடிக்குமா? மிரட்டுதா? ஆள் புதுசாக இருக்கும், மிரட்டுதே. நான் ஒரு 2 இயர்ஸ்க்கு முன்னாடி வந்தேன். அப்போ பார்த்தீங்கன்னா ரோடு பயங்கர மோசமாக இருந்துச்சு. இப்போ ரோடு ஓரளவுக்கு ஆஃப் ரோடாக இருந்தாலுமே பரவாயில்ல, ஓரளவுக்கு மேனேஜ் பண்ணி வந்துடலாம். நான் கீழே சேலமா? ஆ, இது நம்ம இதெல்லாம் அவரைக்கொட்டை தானா? பின்ன எல்லாருமே அவரைக்கொட்டை தான் போட்டிருக்கீங்களா? எல்லா இடத்துலையும் அவரைக்கொட்டை தான் காஞ்சிட்ருக்கு. சேலம் மாவட்டத்திலேருந்து சுமார் ஒரு 60 கிலோமீட்டர் தூரத்தில் சேர்வராயன் மலைக்கும் கல்வராயன் மலைக்கும் நடுவில் மறைஞ்சிருக்க ஒரு பெலாப்பாடிங்கிற அழகான மலை கிராமத்தை பற்றி தாங்க இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். இந்த மலை கிராமம் எந்த அளவுக்கு அழகாக இருக்குது, இங்கே வாழ்கிற மக்களோட வாழ்வியல் முறைகள்லாம் எப்படி இருக்குது, இங்கே இருக்க மக்கள் எந்த அளவுக்கு கஷ்டத்தோடு வாழ்கிறாங்க அப்படிங்கிறது எல்லாத்தையும் இந்த வீடியோவில் முழுசாக பார்க்கலாங்க. இங்கே முன்னாடி பாருங்கள், சின்ன சின்ன வீடுகள்லாம் இருக்குங்க. மெத்த வீடெலாம் எதுவுமே இல்லை, எல்லாம் மேலே ஷீட்டு போட்டு சின்ன சின்ன வீடுகள்லாம் கட்டியிருக்காங்க. முன்னாடி பாருங்கள், புளிய மரம் நிழல் சூப்பராக இருக்குல்ல. வரிசையாக ஒரு 4 புளிய மரம் இருக்குது. அந்த பக்கம் பலா மரம் இருக்குது. சூப்பரான லொக்கேஷன். நம்ம அப்படியே மேலே ஏறி முன்னாடி போவோம். அடேங்கப்பா, இங்கே பாருங்கள் எவ்வளோ பெரிய மேடு ஒன்று ஏறுது. அப்படியே ரைட் சைடில் பாருங்கள் எவ்வளோ பெரிய பாறை ஒன்று அப்படியே வளர்ந்து கிராஸாக நிற்கிது பாருங்கள். அப்படியே செம்மையாக இருக்குல்ல. ஏதோ பாறை வளர்ந்து வளைஞ்சு நிற்கிற மாதிரி இருக்குல்ல. அப்படியே கொடை மாதிரி அந்த நிழலுக்காகவே நிற்கிற மாதிரி இருக்குங்க.
சரிங்களா, செம்மையாக இருக்குல்ல. நடுவில் கிணறு, சுற்றி விவசாயம் தான். ஃபுல்லாக நெல் தான் போட்டிருக்காங்க. ஆக்சுவலாக இந்த ரைடு பார்த்திங்கன்னா நான் தனியாக தாங்க வந்திருக்கேன், என் கூட யாரும் வரல. முன்னாடி பாருங்கள் மாமரம் ஃபுல்லாக இருட்டாக இருக்குது பாருங்களேன். அப்படியே இங்கே நிற்கும் போது ஐஸில் நிற்கிற மாதிரி இருக்குங்க. அப்படியே ஃபுல்லாக ஜிலு ஜில்லுன்னு காற்று வருதுங்க. சரியான காற்றாக இருக்குங்க. நம்மளால் எவ்வளோ தூரம் போக முடியுமோ அவ்வளோ தூரம் முன்னாடி போவோங்க. ஏன்னா டைம் பார்த்தீங்கன்னா கரெக்டாக இப்போ 4 மணிக்கு மேலே ஆகிடுச்சு. ஒரு 1 hour அப்படியே வாக் போவோம். போகிற வழியில் யார் யார் இருக்கா, எந்தெந்த மாதிரி குடும்பங்கள் இருக்குது, எந்த மாதிரி வீடுகள் இருக்குது, அதெல்லாம் பார்த்து தெரிஞ்சுக்கிட்டு அப்படியே வருவோங்க. அங்கங்கே பிட்டு பிட்டாக ஒரு சில வீடுகள் இருக்குங்க, அவ்வளோதாங்க. ரொம்ப பக்கம் பக்கம்லாம் எந்த வீடுமே இல்லை, எல்லாமே தூரம் தூரமாக தான் இருக்குது. வர்ற வழியில கீழே 2 வீடு பார்த்தோம். அப்புறம் இங்கே ஒரு 3-4 வீடு இருக்குது, அவ்வளோதான். தம்பி உன் பேர் என்ன?
சித்தார்த்தன்.
உன் பேர் சித்தார்த்.
ம், சித்தார்த்தன்.
சித்தார்த்தன் அவன் பேரு சித்தார்த்தன்.
சரிங்க, அது என்ன பண்ணுறீங்க? அது இது என்னது?
அவரை கொட்டை.
அது மேலே சாயம் பூசிட்டு இருக்கீங்க,
அது மண்ணு.
மண்ணு போட தெரியும்.
எதுக்காக மண்ணு போடுறீங்க?
மண்ணு போட்டா பூசி ஏறாம இருக்கிறதுனால மண்ணு போட்டு வைக்கிறாங்க.
ஆ, மண்ணு போட்டு அப்படியே காய வச்சிருவீங்களா?
அப்படியே காய வச்சு அப்புறம் அப்படியே
ஆ,
வேணும்னா எடுத்து குழம்பு வச்சுக்கலாம்.
கல் எடுத்து அப்படியே உடைக்கணும்னு வச்சுக்கோ.
அந்த மாதிரி
இப்போ நாங்களும் மொச்சக்கொட்டை பார்க்கும்போது ஆரஞ்சு கலரில் இருக்குது, ஏன்னா கருப்பாக இருக்க மாதிரி இருக்குது.
ஆரஞ்சு கலர்லயும் இருக்கு. 3
ஆ,
கலராக இருக்கும், மூணு கலர் இருக்கும்.
ரகமா இருக்கு கொட்டை வந்து.
ஓ
கருப்பாக இருக்கும், வெள்ளையாக இருக்கும்.
அந்த அந்த கலர் உங்களுக்கு என்ன கலர் வேணுமோ அந்த கொட்டை இருக்குங்கல்ல.
ஓ, வெவ்வேறு விதையா?
வேவேறையா தான் இருக்கு.
ஆ, இது நீங்களே விளை வச்சதுங்களா?
ஆமா, அது எங்களுதே தான்.
எல்லாம் இது இயற்கை விவசாயமா இல்லை எல்லாம் உரம் போடுவீங்களா?
இயற்கை விவசாயம் தான் அது.
உரம் எதுவுமே போட மாட்டீங்க, கடையில் வாங்கிக்கலாம்.
ஆஹா, உரம் இதெல்லாம் போடுறதில்ல. அதுக்கு வந்து
ஆ,
காட்டுக்கு போகிறது.
வயல் மட்டும்தான் உரம் போட்டு வைக்கிறது.
இது நெல்லுக்கா?
ஆமாம்,
ஆ,
இந்த மாதிரி தண்ணி இல்லாம மேட்டுக்காட்டுல எல்லாம் வந்து எதுவுமே போடுறதில்ல, உரம் எதுவுமே வைக்கிறதில்ல.
ம் ம். அரிசிலாம் நீங்களே வச்சு சாப்பிட்டுக்குவீங்க, பரவாயில்ல.
ஆமா, அதிகமா இருந்தா கீழே எடுத்துட்டு போவாங்க.
எல்லாம் ஆ ஆ ஆ.
கம்மியா இந்த மாதிரி இருந்தா நம்ம இதுக்கு நம்ம சொந்த யூஸ்க்கு நம்ம பண்ணிக்க வேண்டியதுதான்.
அரிசி எப்படி சிறுதானிய அரிசிங்களா இல்லை நார்மலாக நாங்கள் சாப்பிட நெல் இதை சாப்பிடுவீங்களா நீங்களும்?
எல்லா அரிசியுமே சாப்பிடலாம்.
சிறுதானியம் மேலே போடுறீங்களா நீங்கள்? இந்த திணை அரிசி இதெல்லாம் போடுவாங்கல்ல.
எல்லாமே இங்கிருந்து தான் கீழே போகுது.
இங்கே எல்லாம் தண்ணி இருக்கிற வரையிலும் போடுவாங்க.
ஓ, இங்கேருந்தெல்லாம் கீழே போயிட்டுருக்கு அப்போது.
ஆமா,
ம்.
ம்.
இங்கிருந்து தான் எல்லாம் சேலம் எடுத்துட்டு போறேன்னு சொல்லிட்டு எடுத்துட்டு போயிடுவாங்க.
ஆ ஆ.
இங்கதான் அது இருக்கிறது அதிகம்.
சரிங்கக்கா, பரவாயில்ல, ஜாலியான லைஃப்பில் இருக்கீங்க நீங்கள் தான்.
ஜாலியான லைஃப் தான்.
எல்லாமே இங்கே கடுகு இந்த மாதிரிலாம் இங்கே வருங்களா?
எல்லாமே வருதுண்ணா. எல்லாம் கடுகு இருந்து எல்லாத்துமே இங்க இருக்குது.
கடுகு, கொத்தமல்லி எல்லா கொட்டையும்
எந்த இதுவுமே இல்லைன்றதுக்கே இங்க இல்லை.
ஓ, இப்போ இங்கே வந்து கடுகுலாம் நாங்கள் வாங்கிக்கலாம் ஒரிஜினலாக.
வந்து.
வாங்கிக்கலாம்.
இது சீரகம்,
ஜீரகம் மட்டும்தான் இங்க இல்லை.
சீரகமெல்லாம் வரல.
இது என்ன மாதிரி பொருள்லாம் இங்கே போடுற விவசாயம் பண்ணுறீங்க? நம்ம சாப்பிட்ற பொருள்லாம்.
இங்க வந்து சாப்பிட்ற பொருளுங்களா, கடுகு, இந்த மாதிரி பீன்ஸு, அவரை, தெனை, கேவுரு, இந்த மாதிரி எல்லா வகையானதுமே இங்க இருக்குது.
ஆ ம். ஆ ஆ. எப்போ வந்தாலும் கிடைக்குங்களா? இங்கே வந்து வாங்கிட்டு போகலாம்.
எப்போ வந்தாலும் கிடைக்கும்.
ம்.
எல்லாம் இப்போதான் எல்லாம் வண்டி எல்லாம் போட்டுட்டாங்க.
இப்போ என்ன ஒரு வாரம் தான் ஆகுது, எல்லாமே வந்து கீழே எடுத்துட்டு போயிடுறாங்க.
ம் ம். உங்களுக்கு தேவையானதை வச்சுட்டு மீதெல்லாம் கீழே கடைக்கு எடுத்துகிட்டு போயிடுவீங்க.
எங்களுக்கு மட்டும் இது சொந்த யூஸ்க்கு வச்சுக்கிட்டு மற்றது பூரா கீழே போயிடும்.
ஆ ஆ
சேலம் தான் எடுத்துட்டு போகிறாங்க.
ஆ ஆ.
அவங்களே இங்கே வந்துடுவாங்க, மேலேயும் வராங்க.
இப்போ வந்து மொத்தமாக வியாபாரி வந்து வாங்கிட்டு போயிடுவாங்க ஹோல்சேலில்.
வந்து வாங்கிட்டு போயிடுறாங்க. ஆனால் அந்த அளவுக்கு வந்து இங்கே விடுறதுல நாங்களே எடுத்துகிட்டு போயிடுறோம்னு சொல்லி அவங்களே எடுத்துகிட்டு போயிடுவாங்க.
ம். ஆ ஆ.
ஐ
உங்களுக்கு மற்ற வசதி வாய்ப்புலாம் எப்படிங்கக்கா? கரண்ட்டு, தண்ணி?
கரண்ட்டு தண்ணி எல்லாமே இது பரவாயில்ல.
மேலே கரண்ட்டே வருது.
பம்பு தான் இருக்கு.
கரண்ட் இருக்குதுங்க.
ஸ்கூல் வசதிலாம் பசங்களுக்கு?
ஸ்கூல் வசதி வந்து இங்கே 5வது வரைக்கும் தான் இருக்குது.
அதுக்கு மேலே போனால்?
அதுக்கு மேலே கீழே புழுதி கொட்டை, அப்புறம் கீழே தான் போய்க்கணும்.
ஆ
இங்கெல்லாம் இல்லை. 5வது வரைக்கும் தான் இங்கே, அதுக்கு மேலே வசதி இல்லை.
ஆ ஆ. ஹாஸ்பிட்டல்லாம்?
ஹாஸ்பிட்டல் எல்லாமே வேலூர் தான்.
வேலூர் ரோட்டில் போகிறது உங்களுக்கு பயங்கர சிரமமாக இருக்கும் போல்.
ஆமாம், சிரமந்தான்.
அதுதான் கொஞ்சம் சிரமம் தான்.
அது வந்து பாரஸ்ட் நெல்லில் போட்டது வந்து உங்கள் ஊர் இதில் வந்து போட்டது ஃபஸ்ட்டில் போட்டிருந்தாங்கன்னா பிரச்சனை இல்லை.
ஆ ஆ
அது வந்து இப்போ போட்டதுனால ஃபாரஸ்ட்டில் வந்து வண்டி வந்ததுனால அது ஃபாரஸ்ட்டுக்கிட்ட கேட்டிருக்காங்க.
ஆ ஆ. இந்த ரோடு போடுறதுக்கா?
அவங்க
ஆ ஆ.
அனுமதி கொடுத்தா மட்டும்தான் நாங்கள் அதை எடுக்க முடியும்.
ஓ, இதெல்லாம் ஃபாரஸ்ட் இடம் தான். இப்போ இது கூட சொந்த இடமாங்க்கா அதெல்லாம்?
இதெல்லாம் சொந்த இடம்.
ஆ ஆ.
அங்கே கீழே ரோடு சரியில்லைன்னு சொல்கிறீங்களல்ல,
இதெல்லாம் பட்டா எல்லாம் சொந்தம்.
ஆமாம்.
அது மட்டும் ஃபாரஸ்ட் நிலம்.
இப்போ நீங்கள் வீடு கட்டுறது எல்லாமே பட்டா கொடுத்துட்டாங்களா இல்லை எல்லாம் உங்கள் பேருக்கு பட்டா பண்ணி கொடுத்துட்டாங்க?
பட்டா கொடுத்துட்டாங்க. எல்லாமே பட்டா இருக்குது. யாருக்குமே காடும் பட்டா இருக்குது, வீடும் பட்டா இருக்குது.
ஆ.
எதுவுமே புறம்போக்கா இல்லை, எல்லாமே பட்டா நிலம் தான்.
பரவாயில்ல, நல்ல விஷயம். இப்போ ரோடு மட்டும் அவங்க அனுமதி கொடுக்கணும். கொடுத்தா ரோடு வந்துடும்.
அது ஃபாரஸ்ட் நிலம் மட்டும் அவங்க அனுமதி கொடுத்துருக்காங்க.
ம் ம்
அது இன்னும் ஆர்டர் வரல. ஒர்க் ஆர்டர் வந்தால் செய்கிறேன்னு சொல்லியிருக்காங்க.
ம். சரிங்கக்கா. உங்கள் பேருங்கக்கா?
இது
உங்கள் பேர்?
எங்கள் பேரா? கோகிலா.
கோகிலா. நீங்கள் பிறந்ததெல்லாம் இங்கேயே தானா?
இதே ஊர் தான்.
இங்கேயே பிறந்து இங்கேயே கல்யாணம் பண்ணி இங்கேயே செட்டில் ஆகிட்டீங்க.
ஆமாம், இதே ஊரில் வந்து இதே ஊர் செட்டில் ஆயிடுச்சு.
உங்களுக்கு கீழே இருக்கிறத விட மேலே இருக்கிறதா உங்களுக்குலாம் பிடிச்சிருக்கு.
ஆமாம். தம்பி இவனை தூக்குமா?
மூணுமே உங்கள் பசங்களா? மூணு பேருமே?
இது தம்பி பையன், இது ரெண்டும் எங்கள் பொண்ணு.
ஆ ஆ. சரி சரிங்கக்கா.
பையன் ஒன்று பொண்ணு ஒன்று. அது வந்து பொண்ணு துணி போட்டுட்டு இருக்கேன்.
இந்த வீடு, இந்த வீட்டில் தான் இருக்கீங்களா? அந்த வீடு தானே உங்கள் வீடு?
எங்கள் வீடு ஊருல இருக்கு.
ஆ ஆ
ஊருள்ள இருக்கிறோம்.
இங்க காட்டுக்கு வந்தா காடு வந்து இங்கதான் இருக்கு.
ஆ ஆ.
வீட்டுக்கு போகணும்னா நீங்க வந்த வழியில தான் நாங்க போய் ஆகணும்.
ஓ, இங்கே வந்து காலைல காட்டுக்கு வந்துட்டு சாயந்தரம் வீட்டுக்கு போயிடுவீங்க.
ஏமா தூக்குவாமா? ஆமா, காலையில 8-9 மணிக்கு காட்டுக்கு வந்துருவோம்.
ஆ
சாயங்காலம் 5 மணி ஆனா வீட்டுக்கு போயிடலாம்.
ஆ ஆ.
அந்த மாதிரி
என்ன ஆஃபருது ஆஃபருது
சரி சரிங்கக்கா.
இங்கே தங்கணும்னாலும் தங்கிக்கலாம்.
ம் ம்.
எப்படி வசதியா அப்படி இருந்துக்கலாம்.
இங்கெல்லாம் டூரிஸ்ட் யாராவது வராங்களா இங்கே மேலே சுற்றி பார்க்குறதுக்கு, இந்த ஹில்ஸ்லாம் பார்க்குறதுக்கு?
வராங்கண்ணா, வந்துக்கிட்டே இருக்காங்க.
ரெகுலராக ஆள் வராங்க. இங்கே ஏதாவது லொக்கேஷன் இருக்குங்களா சுற்றி பார்க்குற மாதிரி? என்ன இடங்கள்லாம் இங்கே இருக்குது?
அந்த மாதிரி இடங்களெல்லாம் இல்லைண்ணா.
ஃபால்ஸு இந்த மாதிரி குளிக்கிற மாதிரி ஆறு?
அந்த மாதிரியெல்லாம் கீழே அந்த ஆற்று வரைக்கும் தான்.
ஆ.
இதுக்கு மேலெல்லாம் எங்கேயுமே இல்லை. அப்படி வரணும்னா கோயிலுக்கு வந்தால் மட்டும்தான்.
மேலே வர்றது பெருமாள் கோயிலுக்கு.
ஆமாம்,
ஏ தம்பி வர விட்டீங்க.
இதுக்கு மேல இங்க இருக்கிறதுக்கு வாய்ப்பு இல்ல.
எல்லாம் கீழே போயிருப்பாங்க.
கீழே ஊர் உள்ள தான் போவாங்க.
இப்போ 6 மணிக்கு மேலே அங்கே யாருமே இருக்க மாட்டாங்க.
6 மணிக்கு மேல இருக்க மாட்டாங்க.
காட்டில் கூட யாரும் இருக்க மாட்டாங்களா?
இருப்பாங்க, ஆம்பளைங்க இருப்பாங்க, லேடிஸுங்க வந்து ஊருக்குள்ள போவாங்க.
காட்டில் இருக்கிறவங்க இருக்கிறாங்க.
ஆ சரி.
இது என்னங்க இது?
அது உளுந்து.
அது உளுந்து.
கருப்பு உளுந்தா?
ம்.
ஓ, இதுதான் தோல் உடைச்சி நம்ம
ஆ ஆமா.
ஆ
சாப்பிட்றதா? என்ன விலை கொடுக்குறீங்க உளுந்துலாம் இங்கேருந்து நீங்கள் கொடுக்கும்போது?
அதே நாங்கள் தான் வாங்கிட்டு வந்தோம்.
அது இப்போ வாங்கிட்டு வந்திருக்காங்க.
விதைக்கிறதுக்கா?
ம். இருக்கிறது இருக்கும்,
கீழேருந்து தான் வாங்கிட்டு வந்தோம்.
ஆ.
சில வீட்டில் இருக்கு. ஆனால் நாங்கள் வந்து அதை யூஸ் பண்ணல.
இப்போ இந்த அவரைக்கொட்டெலாம் என்ன விலைக்கு உங்களுக்கு வாங்கிட்டு போகிறாங்க ஹோல்சேலாக இங்கேருந்து?
இங்கேயா ஒரு கிலோ 100 ரூபா.
ஆ.
அவரையும் பொறுத்த அளவுக்கு வாங்குறாங்க.
நீங்கள் கொடுக்குறது?
ம்.
இங்கெல்லாம் 150 ரூபா, 140 ரூபா.
நல்லா இருந்தா 150, 160.
ஆ ஆ. ஓ, தரத்துக்கு தகுந்த மாதிரி.
ஆ அந்த மாதிரி தான். ஆ ஆ ஆ ஆ. பூச்சி இருக்கட்டி இருக்கட்டி.
இப்போ இதெல்லாம் விற்கிறதுக்குங்களா உங்கள் வீட்டுக்குங்களா?
இது எங்கள் வீட்டுக்கு.
அதெல்லாம் குழம்புங்க.
வீட்டுக்கு.
ம்.
பலாப்பழம் இருக்குங்களா அந்த பக்கம்?
பலாப்பழங்களா?
ஆ.
இப்போ அந்த சீசன் இல்லை, ஆடி மாதம் தான் அந்த சீசனு.
பழம் தெரியலண்ணா.
ஆடி மாதம் தானா? சித்திரை மாதம் இருக்காதா?
ஆமாம். சித்திரை மாதம் இருக்கும், ஆனால் அது டேஸ்ட் இருக்காது.
ஆ. ஓ, மாதத்துக்கு தகுந்த மாதிரி டேஸ்ட்டு மாறுங்களா?
ஆமாம், இருக்குது பலாப்பழம் இருக்கு, ஆனால் டேஸ்ட் கொஞ்சம் கம்மியாக இருக்குன்னு வச்சுக்க.
அப்படி வேறு இருக்கா? ஆ ஆ ஆ ஆ.
அந்த மாதிரி தான் இருக்கு.
சரி சரிங்கக்கா. சரிங்க, முன்னாடி பாட்டு வரேன்.
ஆ சரிங்க, பார்த்துட்டாங்க.
கைஸ், முன்னாடி இருக்கதான் பாருங்க உங்கள் வீடு. அவங்க வீட்டை நோக்கி தான் போயிட்டுருக்கோம். அவங்க வீடு எந்த மாதிரி இருக்குங்கிறத பார்க்கலாம். கீழே பாருங்க, இஞ்சி மாதிரி இருக்குது. இது என்ன இஞ்சிங்களா? அது இது என்ன இஞ்சியா?
இல்லை, மஞ்சள்.
மஞ்சளா? ஏதோ கொட்டைலாம் கலர் கலராக இருக்குது.
அது பீன்ஸு.
ப்ளூ கலர் இருக்குது, கருப்பு, பச்சை.
எல்லா கலருமே இருக்கு.
எல்லாம் சோயா பீன்ஸுங்களா?
இல்லை இல்லை, குழம்பு வைக்கிற பீன்ஸு தான் கடையில் விற்கிறாங்கல்ல, அந்த பீன்ஸு, சோயா பீன்ஸு.
ஆமாம், பிங்க் கலரில் இருக்குது. அவரைக்கொட்டை, கருப்பு பீன்ஸு, சிவப்பு பீன்ஸு.
எல்லா சிகப்பு கலரும் இருக்கு, கருப்பு கலரும் இருக்கு.
ஆ.
உங்களுக்கு என்ன கலர் வேணுமோ அந்த கலர்ல இருக்கு.
ஏன்னா தண்ணி எடுத்து கோயிலா. ஏய் அத்தை தண்ணி கேட்கலடா.
கைஸ், முன்னாடி பாருங்க, இதான் உங்கள் வீடு. இதான் முன்னாடி கோழி அடைக்கிற இடம். இது கோழி அடைக்கிற இடமாங்க்கா?
கோழி அடிக்கிறாங்க, அது உரம் இருக்குது, அது போட்டு.
ஆ.
ஆ போட.
பா, சூப்பராக இருக்குங்க. இதெல்லாம் பூச்செடிங்களா?
ஆ அதெல்லாம் பூஞ்செடிங்க.
கனகாமரமா? கனகாமரம், மல்லிகைப்பூ எல்லாமே இருக்குது.
கனகாமரம்.
இது என்ன கிச்சனுங்களா?
ஆ மல்லி.
சமைக்கிற இடமா?
ஆ
அந்த காலத்தில் இங்கே தான் வாழ்ந்துருக்கீங்க முன்னாடிலாம்.
ஆமாம், அப்போதான் இங்கே தான் வந்துருந்தாங்க.
இப்போ தான் எல்லாம் கீழே போக ஆரம்பிச்சிட்டிங்க.
கீழே தான் போகிறதுக்கு ஆரம்பிச்சு அப்பயும் கீழே எல்லாம் உடம்பு சரியில்லைன்னா எல்லாமே கீழே போவாங்க.
கீழே போயிடுவீங்க.
ஆ
இங்கே வசதி வாய்ப்புகள் இல்லாதனால எல்லாம் கீழே போயிடுறீங்க அந்த மாதிரி.
கீழே போயிட்டு தான் எதையுமே இதெல்லாம் வாங்கிட்டு வரலாம்.
தார் ஒன்று சாஞ்சிருச்சு கீழே.
அதான் காற்றடிச்சு சாஞ்சிருச்சு நேற்று.
திரண்டுருச்சா? நான் திரளவே இல்லையா?
இல்லை சாஞ்சிருச்சு, அது அப்படியே மூடி வச்சிருக்குது. சரி நாளைக்கு எடுத்துகிட்டு போயிடலான்னுட்டு. சரி வெயில்.
இங்கே கீழே கொண்டு போயிடுவீங்களா?
ஆ கீழே கொண்டுட்டு போயிடலாம். அது இதுலேருந்து இப்படி தாங்கண்ணா இருக்குது வீடு. அப்புறமெல்லாம் எங்கள் வீடு இல்லை, அங்கே மேலே கோயில் தான் இருக்குது. அங்கே மேலெல்லாம் வீடு இல்லை, இதோடு தான் இருக்குது.
சரி சரிங்க.
இதெல்லாம் வீடு எல்லாம் வீட்டில் தான் இருக்குது எல்லாம்.
ம்.
இங்கே விவசாயத்துக்கு மட்டும்தான் இங்கே வரீங்க, மற்றபடி எந்த இதுக்கும் இங்கே வர்றதில்ல.
சாயங்காலத்துக்கு. ஆமாம் ஆமாம், எல்லாம் வீட்டில் தான் இருக்கிறோம்.
ம், சரிங்க, நான் பாட்டு வரேன்.
சரி போயிட்டாங்கண்ணா.
கைஸ், கொஞ்ச நேரம் முன்னாடி இருந்த அண்ணங்கிட்ட ஜாலியாக கொஞ்ச நேரம் பேசிவிட்டு நம்ம ஜேர்னியை ஸ்டார்ட் பண்ணியாச்சு. முன்னாடி எவ்வளோ தூரம் போக முடியுமோ போயிட்டுருக்காங்க. பார்க்கலாம், அங்கங்கே சின்ன சின்ன வீடுகள்லாம் இருக்குது. ஒரு சூப்பரான லைஃப் ஸ்டைலில் வந்துட்டுருக்காங்க இந்த மக்கள் எல்லாருமேங்க. பரவாயில்ல, ஆஃப் ரோடு வந்து அந்தளவுக்கு மோசமாக இல்லை, ஓரளவுக்கு வண்டி வர அளவுக்கு தாங்க இருக்குது. நான் ஒரு 2 இயர்ஸ்க்கு முன்னாடி வந்தேன். அப்போ பார்த்தீங்கன்னா ரோடு பயங்கர மோசமாக இருந்துச்சு. இப்போ ரோடு ஓரளவுக்கு ஆஃப் ரோடாக இருந்தாலுமே பரவாயில்ல, ஓரளவுக்கு மேனேஜ் பண்ணி வந்துடலாம், அந்தளவுக்கு தான் இருக்குது. அது பாருங்க, ஃபுல்லாக ஒரு அதாவது எப்படி இருக்குன்னா சில்வர் ஓக் மரங்கள்லாம் அப்படியே அடர்ந்த காடு மாதிரி இருக்குங்க. மேலே பாருங்கள், உங்களுக்கு அப்படியே பச்சையாக தெரியும்னு நினைக்கிறேன். இங்கேருந்து நான் பார்க்குறதுக்கு அப்படியே சில்வர் ஓக் மரங்கள் மட்டுமே அடர்ந்த காடு மாதிரி ஒரு தோப்பு மாதிரி இருக்குது. அங்கே ஒரு பாட்டி தண்ணி எடுக்க போகிறாங்க கீழே கிணத்துக்கு, அந்த தண்ணி தான் குடிக்கிறாங்க. நம்மளும் அங்கே போய்ட்டு அந்த கிணறு எப்படி இருக்குது, தண்ணி எப்படி இருக்குன்னு செக் பண்ணி பார்ப்போம். சின்ன ஒத்தடி பாதை மாதிரி போகுது. அங்கே முன்னாடி ஒரு வீடு இருக்குது, சிமெண்ட்டு சீட்டு போட்டு ஒரு வீடு இருக்குது. நான் அங்கேருந்து நாய் ஒன்று நம்மளை பார்த்து முறைச்சிக்கிட்டே இருக்கேன். இதுக்கு மேலே போகிறது நல்லதில்லைன்னு நினைக்கிறேன். திரும்பிடுவோமா? அம்மா, தண்ணி எடுக்க போகிறீங்க கிணத்துலையா? அதனால கிணறு இருக்கா? பார்க்கலாமா? வந்து வந்து பார்க்கலாமா? சரி சரி, அதான் உங்கள்கிட்ட கேட்டுக்கணும்ல, அதான் கேட்டேன். நாய் கடிக்குமா? நாய் கடிக்குமாம்மா? மக்களே, பர்மிஷன் வாங்கியாச்சு பாட்டிய மாட்டேன். போயிட்டு கிணத்த பார்ப்பேன் எப்படி இருக்குன்ட்டு. பரவாயில்ல, நாய் அங்கேருந்து நம்மளை பார்த்து குலைச்சிது, கிட்ட வந்தோன்னு அமைதியாயிடுச்சு. நம்மளை பார்த்து ரொம்ப நல்லவன்னு நினச்சிருச்சுன்னு நினைக்கிறேன்.
எந்த ஊருக்குண்ணா?
நான் கீழே சேலம்மா.
சேலமா?
ஆ, இது நம்ம இதெல்லாம் அவரைக்கொட்டை தானா? பின்ன எல்லாருமே அவரைக்கொட்டை தான் போட்டிருக்கீங்களா? எல்லா இடத்துலையும் அவரைக்கொட்டை தான் காஞ்சிட்ருக்கு.
ராக்கு போட்டு அதில் சாணி போட்டுட்டு வரோம்.
ஆ ஆ, இது என்னங்க ஆட்டுக்கா?
ஆட்டுக்கு தர இதுங்களா ஒரு நொச்சி இல்லாது.
என்ன இலை இது? நொச்சி இலை. ஆடு சாப்பிடுமா?
ஆ
சரிங்க, சரி போய் போட்டு வாங்க, நான் கிணத்த பார்த்துட்டு வரேன்.
சரி சரி பாய்.
இது உங்கள் வீடுங்களா அது?
எங்கள் வீடு அங்கே இருக்குது.
இது யார் வீடுமா அது?
அது இந்த காட்டுக்காரர் வீடு தான்.
ஆ ஆ, நீங்கள் தண்ணிக்கு இவ்வளோ தூரம் வரணுமா?
ஆமாம், தண்ணி இல்லை, இங்கே தான் வரணும்.
ஆ ஆ, இங்கேயே சமைச்சு இங்கேயே இருக்க இருக்காங்களா?
இருக்கிறாங்க, வீடு இடிச்சுக்கிறாங்க, இங்கே தான்
ஆ ஆ, கரண்ட் வருதாம்மா இங்கே மேலே?
கரண்ட் இன்னும் இருக்குது. கரண்டெல்லாம் கோயில் வரைக்கும் போகுது.
ஆ, அதானே கீழே சேலம். அதானே மிளகு செடியா? மிளகு வருமா அதில்? வந்து விளைச்சல் வந்துருச்சா?
இல்லை, இன்னும் வரல.
வச்சு எவ்வளோ வருஷம் ஆகுது?
வச்சு ஒரு 2-3 வருஷம் ஆகுது.
ஒரு 5 வருஷம் ஆயிருமா வர்றதுக்கு?